ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பன்னெண்டு ராசிக்கு உரிய என்னென்ன அமைப்பு இருக்குது, எப்படி இருக்குது, இந்த மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்தெந்த அமைப்புகள்லாம் வர இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதை வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம உடல்நிலை எப்படி இருக்குது, வருமானம் எப்படி இருக்குது, அடுத்தது நம்ம என்ன தொழில் செய்யலாம், எதில் காதல் வருதா, இல்லது க திருமணத்தில் பிரச்சனை இருக்கா, நல்லா இருக்கா, இன்னும் இந்த தொழில் ரீதியாக என்ன வருமானம் இருக்கா, செலவு இருக்கா, எதில் நம்ம வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம், பண்ண வேண்டாம் அப்படிங்கிற தன்மைகளெல்லாம் இந்த அமைப்பில் நம்ம கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்த்து அதுக்கான என்ன சொல்யூஷன், என்ன செய்யலாம் அப்படிங்கிற தன்மையில் நம்ம இப்போ இந்த இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்க்கலாம். அதில் இப்போ ஒவ்வொரு கணக்குலேயும் வந்துட்டு ஒவ்வொரு சூழல்கள் வரும். ஒவ்வொரு ராசிக்கு இந்த மாதிரி செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருக்கும். அதை எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக அழகாக அது என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது. ஏன்னா மக்களுக்கு வந்து எதில் எடுத்தாலும் அவசரம் இருக்குது, அதே அளவுக்கு பொறுமையை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த பொறுமையாக என்ன சொல்ல வரோம், அதில் இருக்கிற ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன, அதை தெரிஞ்சு அதை அனுபவப்படுத்தி அதை நீங்கள் உங்கள் லைஃப்பில் பொருத்தி அதை வந்து நல்ல ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு எடுத்துகிட்டு போய் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறீங்கன்னா இந்த ராசி பலன் அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அது மாத ரா ராசி பலன். அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் எதை செஞ்சால் சௌரியமாக இருக்கலாம், எதை செஞ்சால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். விருச்சக ராசி நண்பர்கள் அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருச்சக ராசிக்கு அந்த ராசி அதிபதி பன்னெண்டில் இருக்கார், அவர் ஆறுக்குடையவர். அதே மாதிரி பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்குது. தொழிலில் நான் எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வருங்க. அந்த தொழில் ரீதியாக வர விஷயத்தில் அந்த எண்ணத்தை முதல்ல குறைச்சிடணுங்க. ஏன்னா இடம் மாறுறோம் அப்படின்னா இடம் மாறி தொழில் செய்யணும், போகணும், வரணும்னு எண்ணம் வருங்க. அதுக்கு வெற்றி கிடைக்குமா? வாய்ப்பு இருக்குது. ஆனால் பேராசை வரக்கூடாதுங்க. அஞ்சில் உங்களுக்கு அந்த விருச்சக ராசிக்கு அஞ்சில் சனி இருக்கார். அஞ்சில் சனி இருந்ததுன்னா தாழ்வு மனப்பான்மையும் வரும், அதே அளவுக்கு பேராசையும் வரும். என்ன, இப்போ சனி வக்கரமாயிட்டார், அப்போ அதிகமான எண்ணம் வரும். அந்த கணக்கில் அதிகமாக எண்ணம் வந்துருச்சுன்னா என்ன வருங்க? பதினோராம் இடத்துல சூரியன் இருக்க, பத்தாம் அதிபதி. அப்போ நம்ம வந்து பெருசாக எண்ணப்படும், ஆனால் கொண்டு போய் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிடுறோம். அப்போ இந்த மாதத்தில் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க, அந்த ஆசை வரவங்க கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. தொழிலில் இன்வெஸ்ட் அதிகமாக பண்ணுறவங்கள குறைச்சிக்கிட்டா நல்லது. அதை வந்து குறைச்சி அது சரியானதாக எடுத்துகிட்டு போயிட்டா போதுங்க. அடுத்தது பொதுவாக நாலாம் இடத்துல ராகு உங்களுக்கு. இந்த நாலாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல குருவும் இருந்தால் வீடு கட்டுறேன் பெருசாக கட்டுவீங்க.
கடன் வாங்குவீங்க, அதுவும் பெருசாக போயிடும். நாளைக்கு சுமக்க முடியாத கடன்காரராக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். அம்மாவுக்கு ஒரு நோயை உருவாக்கி கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். ஏன்னா அதுக்கான தன்மைகளை நகர்த்திட்டே போகிறது. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து பயன்படுத்திக்கணுங்க. அடுத்தது எட்டாம் இடத்துக்கு இந்த ஒரு சூழலில் குரு வந்துட்டாரு, அதுக்கு திரிகோணத்தில் இருக்குது ராகு அப்படின்னா, பொதுவாக நீங்கள் இந்த இதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நாள், அதாவது குறிப்பிட்ட நாள் என்ன, இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு ஸ்டேஷனுக்கு, ஜிஹெச்சுக்கு, கோர்ட்டுக்கு சும்மா நீங்கள் சும்மாவாவது போய் என்ட்ரி பண்ணிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா அங்கே போகக்கூடிய தன்மை வந்துடும். அங்கே போயிட்டு வந்துட்டோம்னு சொன்னாக்கா நமக்கு விதி இருக்குது போகணும்னு, ஆனால் போயிட்டு வந்துட்டால் சமாதானம் பண்ணிக்கும். அது மாதிரி இந்த இடத்துல இந்த இந்த மாதத்துக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்குமே அந்த அமைப்பு வந்து வேலை செய்யும். ஏன் சனி அஞ்சில் இருக்கார் விருச்சகத்துக்கு, அதுக்கு நேர் ஏழில் பதினொன்றில் உங்களுக்கு அந்த ராசிக்கு சூரியன் இருக்கார் அப்படின்னா, பொதுவாக வந்து சூரியன் கவர்மெண்ட்டுங்க, சூரியன் கவர்மெண்ட், சனி அதில் உள்ள பிரச்சனை. அப்போ இந்த ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா அங்கே அரசாங்க அரசியலால் எதிரிகளால் தொல்லை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துக்கு இல்லை, இன்னும் இந்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்குமே அந்த வேலை செய்யும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுலேயும் இந்த மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்துடும். அந்த கேஸு போடுறோம், இல்லை அதில் ஒரு சிக்கல் இருக்குது, இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம், ஒரு அங்கே ஒரு கேஸ் வைக்கிறோம், இல்லை கோர்ட்டுக்கு போய் ஒரு கேஸ் வைக்கிறோம் அப்படிங்கிற சூழலில் கொஞ்சம் சிக்கல் வராமல் பார்த்துக்குங்க. அடுத்த கண்டிஷன், எப்போவுமே அஞ்சாம் இடத்துல விருச்சக ராசிக்கு அஞ்சில் சனி இருக்கிறாருன்னா குழந்தைங்க சொல் பேச்சு கேட்காது. குழந்தைகளை பிடிச்சி அடிக்கிறது, உதைக்கிறது, மிரட்டுறது, இல்லை அவங்கள கொண்டுட்டு போய் ஹாஸ்டலில் சேர்க்கறது, இந்த மாதிரி சில விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் இந்த விருச்சக ராசிக்காரருக்கு பொதுவாக வந்து இப்போ குரு வக்கரமாகிற காலத்தில் திருமண யோகம் சிறப்பாக இருக்கும். அதேமாரி வீடு வாசல் கட்டுறதும் சிறப்பாக இருக்கும், கடன் வாங்குறதும் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதிகமாக போகாமல் நீங்கள் குறைச்சி அளவோடு வச்சு நம்ம தேவைக்கு இதை சரியாக பயன்படுத்திக்க முடியுங்கிறத முடிவு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. நல்ல ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுத்துரும். இதை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொன்னாக்கா சிறப்பாக இருக்கும். தொல்லை வராத ஒரு நல்ல உருவாக்கத்தை கொண்டுட்டு போயிடலாம். அது வந்து இதுக்கு மேலே வந்து உங்கள் சுயஜாதகங்கள்லாம் சிலதை பார்த்து அந்த அமைப்பெல்லாம் இருக்குதா இல்லையா, ஏன்னா வீடு கட்டுறதுக்கெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்து அதை ரன்னிங் பண்ணிக்கிட்டிங்கன்னா சூப்பராக வேலை செய்யுங்க.